காலை வணக்கம் மக்களே. பாருங்க, நெல் வயல் ஓரம் காய்கறி தோட்டம். இந்தாருங்க, இது பீக்கங்காய் செடி. ஓகே, இந்த பீக்கங்காய் செடி வந்து என்ன பண்ணணும்னா, இப்படி போகுதா, அடியிலேருந்து போகுதுல்ல, இந்த இலையெல்லாம் கொஞ்சம் இப்படி கட் பண்ணி விடணும். இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். இங்கே இருங்க, இங்கே இருங்க. இப்படி எடுத்து விடணும். எடுத்து விட்டோம்னா தான் கொஞ்சம் ஸ்பீடாக மேலே ஏறி போகும். இந்த இருங்க, இந்த பூச்சி, இந்த இருங்க, இந்த பூச்சியெல்லாம் இதில் அண்டாது. அதுக்காண்டி இதை இந்த இலையெல்லாம் கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி விடணும். பூச்சி பற்றியெல்லாம் எப்படி இருக்குன்னு, இது அடி இலையில இருக்க பூச்சி பூரா இதை தின்னுக்கிட்டு என்ன பண்ணுன்னா, இந்த இது வந்து நல்லா வளர விடாது. அதனால் கொஞ்சம் லைட் லைட்டாக மேலே ஏற ஏற லைட் லைட்டாக கட் பண்ணி கட் பண்ணி விடணும். இந்த பாருங்கள், இது வந்து காய்கறி பீக்கங்காய். பீக்கங்காய் இது பாருங்க, பாருங்க, கத்தரி. இந்த வரப்பு ஓரத்தில் வைக்கிறது. வரப்பு ஓரத்தில் அந்த இருக்கிறது தெரியுதா? அந்த இருக்குது பாருங்க, அதுவே கத்தரி. அது மாதிரி வச்சு விட்டோம்னா கொஞ்சம் ஏதோ நம்ம வீட்டுக்கு ஆகும். அதுக்காண்டி தான் இதெல்லாம் போட்டு விட்ருக்கோம். எப்படி நல்லாயிருக்கா? பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.